தேங்காய் பால் பிரிஞ்சி செய்யலாம். குக்கரில் எண்ணெய் ஊற்றி பட்டை, லவங்கம், சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு பெரிய வெங்காயம் நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். போட்டு வதக்குங்க. நல்லா வதங்கட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு அதையும் நல்லா வதக்குங்க. நெக்ஸ்ட்டு ஒரு தக்காளி கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. இப்போ நான் வந்து பாஸ்மதி அரிசி ஒரு டம்ளர் அரிசி இருபது நிமிஷத்துக்கு முன்னாடியே கழுவி ஊற வச்சேன். இது லஞ்ச் பாக்ஸ் இன்னைக்கு கட்டுறேன் குழந்தைக்கு, அதனால் நான் ஒரே டம்ளர் தான் போட்டு செய்கிறேன். அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தேங்காய் பால் ஆட் பண்ணணும். இப்போ அதையும் ஆட் பண்ணுறேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தேங்காய் பால் ஆட் பண்ணுறேன். உப்பு பார்த்துட்டு விசில் போட்டுடலாம். தேங்காய் பால் சாதம் ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிருக்கு. ரைஸ் எல்லாம் உதிரி உதிரியாக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள்.